Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பொரி உருண்டை தான் பார்க்க போகிறோம். இது வந்துட்டு ஒரு ஈஸியான சிம்பிளான ரெசிபி. இது நைன்டீன் கிட்ஸோடைய ஃபேவரட்னு கூட சொல்லலாம். இப்போ வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பேன் வச்சுக்கோங்க. பேனில் வந்துட்டு மெஷரிங் கப்பால் அளந்து வெல்லம் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்துட்டு எதில் வேணாலும் டம்ளர் இல்லை கப்பு அந்த மாதிரி அளந்து எடுத்துக்கோங்க. நம்ம எதில் வந்துட்டு வெல்லம் சேர்க்குறோமோ அதில் வந்துட்டு கால் கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்க்கணும். தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. இது வந்து கரைஞ்சி நல்லா நுரைச்சி பொங்கி வரும். அந்த அளவு வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா நுரைச்சி வந்துட்டுருக்கும். இப்போ பாருங்கள், ஓகேவா? இப்போ வந்துடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜ் வந்துட்டு நல்லா பொங்கி வரட்டு கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ இந்த ஸ்நாக்ஸ் வந்துட்டு நம்ம ஈவினிங்கில் கூட குழந்தைங்க ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தோடனே ஸ்நாக்ஸ் கேட்பாங்க இல்லைங்களா? அந்த டைமில் கூட நம்ம இதை ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருந்தோம் அப்படின்னா குழந்தைங்களுக்கு எடுத்து கொடுக்கலாம். ரொம்பவே நல்லா இருக்கும். இது வந்து நம்ம ரெண்டே பொருளை வச்சு ஈஸியாகவே நம்ம குழந்தைங்களுக்கு குழந்தைங்களுக்கு ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துருக்கலாம். இது ஒரு ஈஸியான ஒரு சிம்பிளான ஒரு ஸ்நாக்ஸ்ன்னு கூட சொல்லலாம். இதுட்டு வந்துட்டு இந்த பாருங்கள், நல்லா பொங்கி வந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அடி பிடிச்சிடாமல் பார்த்துக்கோங்க. பாருங்கள், இப்போ ஓரளவுக்கு நல்லா கன்சிஸ்டன்சியில் வந்துட்டு இருக்குது. பட் ஆனால் இது வந்து கரெக்டான பக்குவம் கிடையாது. பக்குவம் எப்படி பார்க்குறது அப்படின்னா, ஒரு வந்து ஒரு பவுலில் வந்து தண்ணி வச்சுக்கோங்க. அதில் வந்துட்டு நீங்கள் இந்த வெள்ளைப்பாகை வந்துட்டு அதில் விட்டு பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கே அது வந்துட்டு எப்படி தெரியும்னா, கையில் எடுத்த உடனே அது வந்து கரைஞ்சிரும். அந்த மாதிரி இருந்தால் கரெக்டான பக்குவம் கிடையாது. நம்ம வந்துட்டு இது என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து வெல்லம் சாரி நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது வந்துட்டு ஆப்ஷனல் தான். உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க, வேணான்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. சேர்த்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இப்போ பாகுபதத்தை நம்ம வந்து ஒரு தடவை செக் பண்ணிக்கலாம். எப்படின்னு கேட்டால் பவுல் எடுத்துக்கோங்க. பவுலில் வந்து தண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து இந்த பாகுபதத்தை எடுத்து நம்ம அந்த தண்ணியில் விட்டோம் அப்படின்னா அது வந்து கரையக்கூடாது. கட்டியாக ஒரு திக்னஸான ஒரு இதில் இருக்கணும். ரொம்ப தள தளன்னு இருக்கக்கூடாது. ஒரு திக்கான ஒரு கன்சிஸ்டன்சியில் இருக்கும்போது பாருங்கள், மணி மாதிரி ஒரு பார்க்கவே ஒரு நல்ல ஒரு கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இது கரெக்டான பக்குவம். இப்போ இதில் வந்து நம்ம பொரி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கண்டிப்பாக வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. இல்லாட்டி தீ பிடிச்சி இது கருகிடும், ஒரு மாதிரி தீஞ்ச வடை மாதிரி வரும். அதனால் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது வந்துட்டு நம்ம சூடாக இருக்கும்போதே நம்ம வந்துட்டு இந்த மாதிரி கிளறி விட்டுட்டு உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிடணும். ஆறி போச்சு அப்படின்னா நம்ம உருண்டை பிடிக்க வந்து அது ஒட்டாது. அதனால நம்ம வந்துட்டு இந்த ஸ்டேஜில் வந்துட்டு கையில் வந்துட்டு நெய் இல்லை தண்ணி அப்ளை பண்ணி கூட நம்ம இதை வந்து உருண்டை பிடிச்சிக்கலாம். தண்ணி சேர்த்திங்க அப்படின்னா ஒரு வாரம் வச்சுருந்தா அது அதுதான் அதுக்கு லிமிட்டடு.
நெய் சேர்த்திங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரா ஒரு வாரம் வச்சு ஸ்டோர் பண்ணி கூட நம்ம இதை வந்து சாப்பிட்டுக்கலாம். இது வந்துட்டு சூடாக இருக்கும்போதே இந்த மாதிரி நம்ம வந்து உருண்டை பிடிச்சி நம்ம எந்த சைஸ்க்கு நம்மளுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து இதை உருண்டை பிடிச்சிக்கலாம். உருண்டை பிடிச்சி வச்சுட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம குழந்தைங்களுக்கு வந்து எந்த டைமில் வேணாலும் நம்ம எடுத்து கொடுத்துக்கலாம். இது வந்துட்டு நமுறாக இருக்கிற பொரியில் செய்யாதீங்க, கொஞ்சம் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும் இல்லைங்களா, அந்த பொரியில் செய்யுங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து இந்த ஸ்நாக்ஸ் வந்து ஒரு நல்ல கன்சிஸ்டன்சியில் நம்மளுக்கு கிடைக்கும், நல்லாவும் இருக்கும். பாருங்கள், நம்ம எல்லாமே உருண்டை பிடிச்சாச்சு. நான் வந்து இந்த சைஸில் பிடிச்சிருக்கேன் பாருங்கள். இப்போ இதை வந்து பாருங்கள், கடித்த உடனே எவ்வளோ ஒரு கிறிஸ்பியாக இருக்குது. அதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், எவ்வளோ மாவு மாவாக வந்து வந்திருக்கு. இது நல்ல ஒரு கன்சிஸ்டன்சி. ஓகேவா? இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ச சப்ஸ்கிரைப்.